3.
Welcome to YEES ACADEMY. இது உங்கள் இராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மையம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எஸ்ஐ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம், நம்ம எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும் எல்லாமே நம்ம என்ன பண்ணிட்டோம், ப்ரீவியஸ் கொஸ்டினும் பார்த்துட்டோம், சிலபஸும் பார்த்துட்டோம். இனி முக்கியமான டாபிக் வைஸாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு டாபிக் வைஸாக ரெகுலராக நமக்கு வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? அதனால் இன்றைக்கி என்ன பண்ணுறோம், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு டாப்பிக்கில் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா இங்கே பாருங்கள், பெயர்கள் மற்றும் வளர்ப்பு முறைகள், பெயர்கள் மற்றும் வளர்ப்பு முறைகள் மற்றும் அறிவியல் படிப்புகள், அதை பற்றி பார்க்கலாம் நீங்கள், சரிங்களா? பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, காய்கறி வளர்ப்பு. வளர்ப்பு முறை எப்படி சொல்றாங்க, ஒலரிகல்ச்சர். இப்போ அம்மா வீட்டில் போய் சந்தையில் போய் காய்கறி வாங்கிட்டு வடான்னா அங்கே போயிட்டு நம்ம கேரட்டா கத்திரிக்காவா வெண்டைக்கான்னு போயிட்டு ஒளறிக்கிட்டு இருப்போம், சரிங்களா? அப்படி ஒரு ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. காய்கறி சொன்னால் என்ன பண்ணோம், ஒளறிக்கிட்டே போவோம், அதனால ஒலரிகல்ச்சர், சரிங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து தோட்டக்கலை வளர்ப்பு. தோட்டக்கலை அது வந்து என்னது, ஹார்டிகல்ச்சர், சரிங்களா? அடுத்து தேனி. தேனி வளர்ப்பு எதை பத்தி சொல்றேன்னா எபிகல்ச்சர். அடுத்து பட்டுப்புழு வளர்ப்பு. பட்டுனா என்ன, பட்டுல நமக்கு தெரிஞ்ச மேக்சிமம் என்ன சொல்லுவோம், சேரி செய்வோம். ஏதாவது பட்டு சேரி எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அதனால அதை ஞாபகம் வச்சுக்கிறோம், செரிகல்ச்சர். அடுத்து பாருங்க, பூச்செடி வளர்ப்பு. அப்படி நமக்கு இந்த இதை பொறுத்த வரைக்கும் தமிழ் இங்கிலீஷை நல்லா தெரிஞ்சாலே போதும். பூச்செடி, பூனா ஃப்ளவர், அதனால புளோரிகல்ச்சர். அடுத்து பாருங்க, மீன் வளர்ப்பு. மீன் வளர்ப்புனா என்ன, ஃபிஷ் சொல்லுவோம்ல, அதுதான் அப்படியே சொல்லியிருக்காங்க, பிசிகல்ச்சர். அடுத்து திட்டமிட்ட மரம் வளர்ப்பு. என்ன சொல்றோம், திட்டமிட்ட மரம் வளர்ப்பு, சில்விகல்ச்சர், சரிங்களா? அடுத்து பாருங்க, மல்பெரி செடி வளர்ப்பு. மல்பெரி மா மோ அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கோங்க, மோரிகல்ச்சர். அடுத்து பாருங்க, திராட்சை கொடி வளர்ப்பு. திராட்சை கொடி வளர்ப்பு என்னது, நம்ம வந்துட்டு திராட்சை கொடி எங்க வீட்டில் இருக்குடா அப்படின்னு நம்ம வந்துட்டு ஃப்ரெண்டுகிட்ட சொல்ற மாதிரி வீடு அது மாதிரி வச்சுக்கோங்க, விட்டிகல்ச்சர். என்னது, திராட்சை என்னது வீட்டில் இருக்குடான்ற மாதிரி விட்டிகல்ச்சர்.
அடுத்து நீர் வளர் உயிரினங்கள் மற்றும் நீர்னா என்ன? நம்ம அக்வா வாட்டர்னு சொல்றோம்ல, அது மாதிரி தான். இப்போ நீர்னா என்ன? நீர் வளர்ப்புன்னு வந்தாலே என்ன சொல்றோம்னா அக்வா கல்ச்சர். சரிங்களா? Aqua culture. அடுத்து பாருங்க, மரம் வளர்ப்பு ஆர்போரி கல்ச்சர். சரிங்களா? மரம் வளர்ப்பு எப்படி சொல்றோம்னா ஆர்போரி கல்ச்சர். அடுத்து பாருங்க, காடு வளர்ப்பு. ஆல்ரெடி பார்த்தோம். திட்டமிட்ட மரம் வளர்ப்புனாலும் சரி, காடு வளர்ப்புனாலும் சரி, என்னது? சில்வி கல்ச்சர். சரிங்களா? இது எல்லாருக்கும் மேக்சிமம் தெரியும். பயிர் வளர்ப்புனா என்ன? அக்ரிகல்ச்சர். ஈஸியான ஒண்ணுதான். அடுத்து பாருங்க, அது வளர்ப்பு முறைகளோட பேர் என்னென்னு பார்த்தோம். அடுத்து என்ன பார்க்க போறோம்னா அறிவியல் படிப்புகள். சரிங்களா? அறிவியல் படிப்புகள். இப்ப திசுக்களை பற்றி படிக்கக்கூடிய படிப்பு என்னன்னா ஹிஸ்டாலஜி. அடுத்து பாருங்க, பயிர்களை பற்றி படிக்கக்கூடியது அக்ராலஜி. தேனீகள் எபியாலஜி. எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்கிறதாம்பா, அது நம்ம மொத்தமா தொகுத்து கொடுத்துருக்குறோம். அடுத்து என்ன பாருங்க, ரத்தம். ரத்தம்னா என்ன? ஹிமட்டாலஜி. ஹீமோகுளோபின் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு லெட்டரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரத்தம்னா என்னது? ஹிமாட்டாலஜி. அதுதான் சரி. அடுத்து பாருங்க, தாவர நோய்கள். இப்ப விளம்பரத்துல அவன் என்ன சொல்லுவான்? நோய்களோட ஃபைட் பண்ணு அப்படின்னு சொல்லுவான்ல, அது மாதிரி ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. தாவர நோய்கள், நோய்கள் கேட்டால் என்ன பண்ணணும்? நோயோட நம்ம என்ன பண்ணணும்? ஃபைட் பண்ணணும். அதனால பைட்டோ பேத்தாலஜி, பைட்டோ பேத்தாலஜி. அடுத்து பாருங்க, பாக்டீரியாக்களை பற்றி படிக்கக்கூடிய பிரிவு என்னது? பாக்டீரியாலஜி. அடுத்து பாருங்க, வைரஸ். வைரஸை பற்றி படிக்கக்கூடியது வைராலஜி. சரிங்களா? இப்ப மரங்களை பற்றி படிக்கக்கூடியது டென்ட்ராலஜி. நம்ம மரத்தெல்லாம் டெண்டருக்கு எடுப்போம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, பழங்களை பற்றிய படிப்பு. இப்ப என்ன பண்ணுவோம்? பழங்களை பற்றிய படிப்பு போமாலஜி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஒரு பழக்கடைக்கு நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே போயிட்டு நம்ம அம்மாவோ யாரோ போயிட்டு பழத்தை பிடிச்சி அமுக்கி பார்த்துட்டு இருந்தாங்கன்னா கசங்கிரும். அதனால என்ன சொல்லுவாங்க கடைக்காரன், என்ன சொல்லுவாங்க? போமா ஃபர்ஸ்ட் அங்கிட்டு பழத்தை போட்டு கசக்கிட்டு இருக்காது அப்படின்ற மாதிரி போமாலஜி. பழங்கள்ல வச்சுக்க என்ன சொல்லணும்? போமா.
அடுத்து பாருங்க, பூஞ்சைகள். நம்ம வைரஸ்னா வைராலஜி பார்த்தோம், பாக்டீரியானா பாக்டீரியாலஜி பார்த்தோம். அது மாதிரி பூஞ்சைனா அப்படி கரெக்டாக பூஞ்சையாலஜின்னு வராது. இங்கே பாருங்க, மைக்காலஜி. சரிங்களா? இப்போ நம்ம என்ன இதுக்கு என்ன ஷார்ட்கட் பார்க்கலாம்னா, நம்ம மைக்கில் யாராவது பேசுனாங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணணும்? பூ போடணும். சரிங்களா? அது மாதிரி ஷார்ட்கட்டோட வச்சு படிச்சு பாருங்க. பூஞ்சைகள்லாம் என்னது? மைக்காலஜி. அடுத்து பாருங்க, பூஞ்சைகளை பற்றி படிக்கும் பிரிவு என்னது? என்டமாலஜி. சரிங்களா? ஏன்டா அந்த பூச்சி பக்கத்துல போனேன் அதை கடிச்சதுலடா அப்படின்ற மாதிரி ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. அடுத்து புற்றுநோய்கள். புற்றுநோய்கள் நம்ம மேக்சிமம் ஆண்களுக்கு வரும்னு நினைச்சிட்டு ஷார்ட்கட்டுக்கு தான் சொல்றேன், இருவருக்கு வரும், இருந்தாலும் ஆன்காலஜி அப்படின்னு ஷார்ட்கட் வச்சு படிச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, தாவரத்தின் உட்புற அமைப்பு. தாவரத்தின் உட்புற அமைப்பை பத்தி படிப்பு என்னது? உள்ளமைப்பியல். அடுத்து உயிரியல். உயிரியல் என்னது? பயாலஜி. இதோட நமக்கு முடிஞ்சு போச்சு இந்த டாபிக். இது மாதிரி நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிறத தொகுத்து நம்ம என்ன பண்ணுவோம், ரெகுலராக வீடியோ போடுவோம். சரிங்களா? நன்றி.